அரசே அரசே அரசே, வெளியே வாப்பா.
அப்பா,
அரசே பாப்பா, நம்ம வீட்டுல எல்லாரும் என்னென்னமோ சொல்றாங்க, அதெல்லாம் உண்மையா? சொல்லுப்பா, அதெல்லாம் உண்மையா? நீயே உன் கழுத்துல தாலி கட்டிட்டு அந்த வீட்டுக்குள்ள போயிருக்கியா?
உங்களை ஏமாத்தணும்னு நினைச்சு மட்டும் நான் அப்படி பண்ணலப்பா. உங்களை பத்தி, நம்ம வீட்ல இருக்கிற எல்லாரையும் பத்தி யோசிச்சுதான் நான் இந்த முடிவை எடுத்தேன்ப்பா. அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா.
அரசி.
ஏப்பா, வீட்டை பத்தி என்னை பத்தி எல்லாரையும் பத்தி யோசிச்சு உன் வாழ்க்கையை பத்தி ஒரு நிமிஷமாவது யோசிச்சியா? எப்படிப்பா இவன் கூட வாழ முடியும்னு உனக்கு தோணுச்சு? உன்னைய கடத்திக்கு போனியால, இவன் வீட்டுல நீ சந்தோஷமா வாழ்ந்தியா?
ஏன் சந்தோஷத்தை பத்தி நான் யோசிக்கலப்பா. இவன் சந்தோஷமா இருக்க கூடாது, அத பத்தி மட்டும் தான்ப்பா நான் யோசிச்சேன்.
ஏன் மாச்சி என் தங்கச்சிய ஒட்டுண்ணின்னு சொல்றான், சிறப்பா நடத்துவேன்னு சொல்றான். இவன் கூட என் தங்கச்சி சேர்ந்து வாழணும்ல, என்னப்பா?
ஊர் உலகத்தோட நம்பிக்கையை காப்பாத்துறதுக்கு நான் ஏன் மக வாழ்க்கையை பலியா கொடுக்கணுமா?
இவெல்லாம் ஒரு ஆளு, இதெல்லாம் ஒரு மூஞ்சி, இதெல்லாம் ஒரு குடும்பம், இவதான் வேணும்னு.
என் பையன் மேல கை வைக்கிறியா? அவ்வளவு தெரியுமா உனக்கு? என் மகன் மேல கைய வைக்கணும்னு நினைச்ச சாப்பிட கை இருக்காது, வெட்டி எரிஞ்சிரு. என் மகளுக்கு காலம் பூரா கல்யாணம் பண்ணி ஒண்ணு நடக்காம இருந்தாலும் சரி, நான் கண்ணுக்குள்ள வச்சு என் மகளை பாப்பேனே தவிர மறந்து கூட இவனு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன். ஊர்ல நாலு பேர் என்ன நாற்பது பேர் நாற்பது விதமா பேசினா கூட எனக்கு அதை பத்தி ஒரு புட்டு கவலை கிடையாது. என் மகளோட நிம்மதிதான் முக்கியம், எனக்கு என் பொண்ணோட சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம். இவன் ஒரு பொறுக்கி கடத்தலுக்காரே, பொம்பளை பிள்ளைகளை மதிக்க தெரியாதவன். இவெல்லாம் ஒரு ஆள் ராண்டு. இவனை நாயை பிடிச்சு வர பேசுறீங்களா? தரம் கட்டவனா? இவன் கூட போய் என் மகன் எதுக்கு வாழணும்ன்ற? என் மகளுக்கு என்ன அப்பா இல்லையா, அம்மா இல்லையா, அண்ணன் இல்லையா, அண்ணி இல்லையா, சொந்த பந்தம் இல்லையா? எதுக்கு ஓ வீட்டு சொத்தை தின்னுட்டு ஓ வீட்டுல அடிமையா வாழணும் என் மகன்? இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நீ இருக்க கூடாதுப்பா. நம்ம வீட்டுக்கு வாப்பா, உன்னைய பாத்துக்கிறதுக்கு நம்ம குடும்பத்துல மூட்டு பேர் இருக்கோம்ப்பா. அப்பா சொல்றேன் இல்ல, நம்ம வீட்டுக்கு வாப்பா. நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும்ப்பா. அரசே, இந்தா இதாப்பா நம்ம குடும்பம். உனக்கு ஒண்ணுடா துடிச்சு போறது, உனக்காக என்னன்றாலும் வந்து நிக்கிறது எல்லாமே இவங்க மட்டும் தான். இப்படி அன்பு நிறைஞ்ச வீட்டை விட்டு விட்டு நீ எதுக்குப்பா அண்டவே வீட்டுல போய் இருக்கணும்?
சரிப்பா.
ஏப்பா, இந்த வீட்டுல இருக்கிறதால நீ அந்த தாலியை உன் கழுத்துல கட்டிக்கிட்ட, இனிமேல் நீ இந்த வீட்டுல இருக்க போறது கிடையாது. அப்புறம் எதுக்குப்பா இது? இத கரெக்டாக மூஞ்சில வீசி ஏறி பா சொல்றேன் இல்ல, இத கரெக்டாக மூஞ்சில ஏறி.